தேவ ஜனங்களே, நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீங்க உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள் போக மாட்டார்கள் என்று நீங்கள் இல்லை, இல்லை. நீங்கள் அசதியாக இருப்பீர்களானால், நீங்கள் நிர்விசாரமாக இருப்பீர்களானால், உங்களுக்கு முன்பாக கர்த்தரை அறியாத அந்த ஜனம் பரலோகத்தை சுதந்திரித்துக் கொண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஸ்தோத்திரம். ராஜ்யத்திற்கு அழைக்கப்பட்டவர்களாகிய நீங்களும் நாமும் நானும் நாம் இன்னும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், இன்னும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இன்னும் அபிஷேகம் என்னும் அந்த எண்ணெயினால அந்த கன்னிகை, அந்த ஐந்து கன்னிகைக்குள்ளாக அந்த இருக்கிற அந்த அபிஷேகம் என்னும் ஸ்தோத்திரம், அந்த ஆயத்தம் என்னும் அந்த அனுபவத்தினால நாம் நிறைந்திருக்கும் போதுதான் கர்த்தர் நம்மை நடத்தி முன் செல்வார். கர்த்தர் இந்த வருடத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். எத்தனையோ வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, ஆனால் ஏன் இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறார்? இன்னும் நாம் அவரை அறியவில்லை. இன்னும் நாம் அவரை அறிகிற அறிவிலே இன்னும் அவரை நாம் அறியவில்லை. அவருடைய மகத்துவங்களை, அவருடைய பலத்த செய்கைகளை, அவர் நம்முடைய வாழ்க்கையில காண்பிக்கிற மகத்துவங்களை இன்னும் நாம் அறியாத ஜனங்களாய் இருக்கிறோம். நம்மை நிரப்புகிற தேவன், சுகமாக்குகிற தேவன், சமாதானத்தை தருகிற தேவன் என்று அந்த எலிசாவினுடைய வாழ்க்கையில காணப்பட்ட அந்த மூன்று காரியங்களை நாம் தியானித்தோம். அவர் நம்மை நிரப்புகிறார். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருப்பவரே, இருந்தவரே, எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறே. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறே. உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். தகப்பனாக இதுவரையும் மீதே சுமந்து வந்தீர் தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீர். தந்தையே உம் தயவால் தாண்டியே வனாந்திரத்தை, என் தந்தையே உம் தயவால் தாண்டினேன் வனாந்திரத்தை. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை. எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே நிறைப்பவரே. பாடுவோம். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாமுமாக நிறைத்தவரே நிறைப்பவரே. அரண்ட வேளை அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீர். அரண்ட வேளை ஒரு அன்னையை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீர். இருளெல்லாம் அலக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே, என் இருளெல்லாம் அகற்றினீரே, அழுகையை நிறுத்தினீரே. ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே ஸ்தோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன்.
உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவர். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றிலும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே, நிறைப்பவரே. தனிமையிலே நண்பனை போல் நெடுந்தூரமும் உடன் நடந்தீர். தனிமையிலே ஒரு நண்பனை போல் நெடுந்தூரமும் உடன் நடந்தீர். அனாதையாய் அலைவதில்லை அன்பர் நீர் அருகினிலே. நான் அனாதையாய் அலைந்ததில்லை அன்பர் நீர் அருகினிலே. சோத்திரமே, சோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள ஜீசஸ். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவர். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக நிறைந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாமுமாக. வேதம் சொல்லுகிறது, அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைக்கிற நல்ல கர்த்தர். ஹalleluya, ஹalleluya. நம்முடைய தேவன் கர்த்தர், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சாதாரண தேவன் அல்ல. நான் கடந்த ஸ்தோத்திரம் ஒன்றாம் தேதியில கொடுத்த ஸ்தோத்திரம் கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து பாருங்கள். அந்த மூன்று காரியமும் நிறைக்கிற அனுபவம், சுகத்தை தருகிற அனுபவம், சமாதானத்தை தருகிற அனுபவம் இந்த உலகத்திலே யாராலும் நிறைவாய் தந்துவிட முடியாது. ஹalleluya, ஹalleluya. அது என் தேவனால் மாத்திரமே அதை தர முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே அதை தந்து விடுவார். யோசித்து பாருங்கள், ஒருவேளை உங்களுடைய மனிதர்கள் இன்றைய தினத்திலே உங்களை நிறைக்கலாம். செல்வத்தினாலே, பணத்தினாலே, பொருட்களாலே, ஏதோ ஒரு காரியத்தினாலே நிறைக்கலாம். ஆனால் அடுத்த நாளுக்கு யார், நாளைய தினத்திலே யார் அதை நிறைப்பார்? அவர்கள் நினைத்தால் அது குறைந்து போய்விடும். அவர்கள் சுகத்தை தருவார்கள், மருத்துவர்கள் சுகத்தை தருவார்கள், அவர்கள் நண்பர்கள் சமாதானத்தை தருவார்கள். ஆனால் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைக்கிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிறைப்பதை போல நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லை. தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்குமோ என்று நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல வைத்து விடுங்கள். உங்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின் படி நிறைவுள்ளா நிறைவுள்ளாக்குகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உங்களுடைய குறைவுகளை அவர் கண்ட ஸ்தோத்திரம் கண்டும் காணாததை போல் இருக்க அவர் மாட்டார். மாறாக அவர் நிறைக்கிறார். படகு அமிழத்தக்கதாய், இரண்டு படகு அமிழத்தக்கதாய் அவர் நிறைக்கிறார். பேதுருடைய தனிமையை, பேதுருனுடைய வருத்தத்தை அவர் பார்த்தார். அவருடைய படவிலே ஏறி இரண்டு படவு நிரம்பத்தக்கதாய், ஹல்லேலூயா, இரண்டு படவுகள் அமிழத்தக்கதாய் அவர் நிறைத்தார். உங்களுடைய வாழ்க்கை அவர் நிறைக்க இந்த காலை வேளையில் அவர் வந்திருக்கிறார். தேவஜனமே, தேவஜனமே, அவர் நிறைக்கிறார். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைக்கிற தேவன். ஸ்தோத்திரம். தகப்பனாக இதுவரையிலும் நம்மை தோளின் மீது சுமந்து வந்த கர்த்தர் அரண்ட வேளையிலே ஒரு குழந்தை ஒரு இருளை பார்த்து அரண்டுகிற அரண்டு போயிருக்கும். அந்த வேளையில அன்னையை போல அணைத்துக் கொள்கிற நல்ல தெய்வம் நம்முடைய தெய்வமாக இயேசு கிறிஸ்து. அனாதையாய் அலையவில்லை. ஒரு நாளும் நாம் அனாதை அல்ல, திக்கற்றவர்கள் அல்ல, தனிமையானவர்கள் அல்ல. நமக்கு துணையாக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். தகப்பனாக இதுவரையும் தோளின் மீது சுமந்து வந்தீர். தகப்பனாக இதுவரையும் தோளின் மீது சுமந்து வந்தீர்.
தந்தையே உம் தயவால் தாண்டினேன் வனாந்திரத்தை. ஆம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தை அவருடைய தயவினாலே நாம் தாண்டினோம். வனாந்திரம் என்னும் அந்த பாதையை கர்த்தர் கடக்க பண்ணி அவருடைய தயவினாலே இந்த புதிய ஆண்டிற்குள்ளாய் கர்த்தர் நம்ம அடியெடுத்து வைக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடுவோம். எல்லாவற்றாலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவர், நிறைப்பவரே, எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாமுமாக நிறைத்தவரே. அரண்ட வேளை அன்னை போல் இறுக்கமாக அணைத்து கொண்டீர். அரண்ட வேளை ஒரு அன்னையை போல் இறுக்கமாக இருளெல்லாம் விலக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே, என் இருளெல்லாம் விலக்கினீரே, அழுகையை நிறுத்தினீரே. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே, நிறைப்பவரே. தனிமையிலே நண்பனை போல் நெடுந்தூரம் உடன் நடந்தீர். தனிமையிலே ஒரு நண்பனை போல் நெடும் தூரமும் உடன் நடந்தீர். அனாதையாய் அலைந்ததில்லை அன்பர் நீர் அருகினிலே. நான் அனாதையாய் அலைந்ததில்லை அன்பர் நீர் அருகினிலே. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை உயிர் பிழைத்தேன். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாமுமாக நிறைத்தவரே, நிறைப்பவரே. குயவனாக வணைந்திட்டீரே களிமண்ணையே கிருபையாலே. குயவனாக வணைந்திட்டீரே களிமண்ணையே கிருபையாலே. குறை கண்டு அழிக்கவில்லை, கரத்தினில் வைத்துள்ளீரே. என் மேல் குறை கண்டு அழிக்கவில்லை, உம் கரத்தினில் வைத்துள்ளீரே. ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன். ஓ, உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ள எல்லாவற்றையும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, நிறைப்பவரே. எல்லாவற்றிலும் எல்லாவற்றாலும் நிறைக்கிற நம்முடைய நல்ல கர்த்தர். அனாதையாய் நாம் அலைவதில்லை. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அனாதையாய் நாம் அலைவதில்லை. நம்முடைய நண்பனாய், உற்ற தோழனாய் நம்மோடு கூட நடந்து வருகிற நல்ல கர்த்தர். தாயின் வயிற்றில் தெரிந்து கொண்டீர், தந்தை போல் என்னை சுமந்து வந்தீர். தாயின் வயிற்றில் தெரிந்து கொண்டீர், தந்தை போல் என்னை சுமந்து வந்தீர். தலைவனானீர், தோழனுமானீர், தனிமை எனக்கு இனி இல்லை. தலைவனானீர், தோழனுமானீர், தனிமை எனக்கு இனி இல்லை. இயேசு என்னை தேடி வந்தார், ஜீவன் தந்தார், ஏற்றுக்கொண்டார். இயேசு என்னை தேடி வந்தார், ஜீவன் தந்தார், ஏற்றுக்கொண்டார். ஆண்டவரே, ஒருபோதும் நாங்கள் அனாதையாய் இருப்பதில்லை. நீர் எங்களோடு கூட இருந்து வருகிறீர். தந்தையைப் போல தோளின் மீது எங்கள் மேல சுமந்து வந்து வருகிற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையை கர்த்தர் காண்பிப்பீராக.
உம்முடைய மகிமையினால கர்த்தர் நிரப்பீராக ஆண்டவரே. ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொன்னீரே. நாங்கள் அமர்ந்திருப்போம் ஆண்டவரே. எந்த சூழ்நிலை வந்தாலும் நாங்கள் அமர்ந்திருப்போம். நீர் தேவன் என்று நாங்கள் அறிந்து கொள்வோம் ஆண்டவரே. ஆவியானவர் எங்களோடு கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.